குரல் தொள்ளாயிரத்து கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள் பவர்க்கு குரல் விளக்கம் ஆற்ற வேண்டிய கடமைகளை உணர்ந்து அவற்றை பண்பார்ந்த முறையில் நிறைவேற்ற மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் அனைத்தும் நல்ல கடமைகள் என்றே கொள்ளப்படும் குரல் தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டு குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் என்னலத்து உள்ளதுவும் அன்று குரல் விளக்கம் நற்பண்பு ஒன்றே சான்றோர்க்கான அழகாகும் வேறு எந்த அழகும் அழகல்ல குரல் தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று அன்புதான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால் ஊன்றிய தூண் குரல் விளக்கம் அன்பு கொள்ளுதல் பழிபுரிந்திட நாணுதல் உலக ஒழுக்கம் போற்றுதல் இரக்க செயலாற்றுதல் வாய்மை கடைபிடித்தல் ஆகிய ஐந்தும் சான்றாண்மையை தாங்கும் தூண்களாகும் குறள் தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு கொல்லா நலத்தது நொண்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு குரல் விளக்கம் உயிரை கொல்லாத அறத்தை அடிப்படையாக கொண்டது நோன்பு பிறர் செய்யும் தீமையை சுட்டி சொல்லாத பண்பை குறிப்பது சால்பு குரல் தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை குரல் விளக்கம் ஆணவமின்றி பணிவுடன் நடத்தலே ஆற்றலாளரின் ஆற்றல் என்பதால் அதுவே பகைமையை மாற்றுகின்ற படையாக சான்றோருக்கு அமைவதாகும் குரல் தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல் குரல் விளக்கம் சமநிலையில் இல்லாதவர்களால் தனக்கு ஏற்படும் தோல்வியை கூட ஒப்புக்கொள்ளும் மனப்பக்குவம்தான் ஒருவரின் மேன்மைக்கு உரைகள் ஆகும் குரல் தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு இன்னாசை தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு குரல் விளக்கம் தமக்கு தீமை செய்வதற்கும் திரும்ப நன்மை செய்யாமல் விட்டுவிட்டால் சான்றாண்மை எனும் நல்ல பண்பு இருந்தும் அதனால் என்ன பயன் குரல் தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு இன்மை ஒருவர்க்கு இனிவன்று சால்பெண்ணும் திண்மை உன் பெறின் குரல் விளக்கம் சால்பு என்கிற உறுதியை செல்வம் என கொண்டவருக்கு வறுமை என்பது இழிவு தரக்கூடியதல்ல குரல் தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது ஊழி பெயரினும் தம்பையரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் குரல் விளக்கம் தமக்குரிய கடமைகளை கண்ணியத்துடன் ஆற்றுகின்ற சான்றோர் எல்லா கடல்களும் தடம் புரண்டு மாறுகின்ற ஊழிக்காலம் காலம் கூட தம்நிலை மாறாத கடலாக திகழ்வார்கள் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூறு சான்றவர் சான்றாண்மை குன்றின் நிலந்தான் தாங்காது மண்ணோ புரை குரல் விளக்கம் சான்றோரின் நற்பண்பே குறையத் தொடங்கினால் அதனை இந்த உலகம் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ளாது